நாட்டின் இறையாண்மையையும் மக்களின் நல்வாழ்வையும் பாதுகாப்பதற்காக சமுதாயத்தின் அனைத்து பிரிவினரையும் முழு கவனத்தில் கொண்டு தமது கடமைகளை உண்மையாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் நிறைவேற்றப் போவதாக மலேசியாவின் 17வது மாட்சிமை தங்கிய பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் உறுதியளித்துள்ளார். முதலாவதாக தம் மீது நம்பிக்கை வைத்து அரச தலைவராக பொறுப்பேற்கும் பெருமையை எனக்கு வழங்கிய எனது சகோதர ஆட்சியாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே சமயத்தில் மக்களின் சுமையை குறைக்கவும் நாட்டை மேலும் முன்னேற்றமடைய செய்யவும் வளமாக்கவும் அரசாங்கம் தொடர்ந்து பாடுபடும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மலாக்கா ரெம்பியா சட்டமன்ற உறுப்பினரான டாக்டர் முகமது ஜைலானி காமிஸ் அம்னோவிலிருந்து பாஸ் கட்சிக்கு தமது ஆதரவை வழங்கி இருப்பதாக பாஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ தக்கியுடின் ஹசான் தெரிவித்துள்ளார். ரெம்பியா சட்டமன்ற உறுப்பினரான டத்தோ முகமது ஜைலானி காமிஸ் மலாக்கா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினராகவும் அலோர்காஜா அம்னோ தலைமை தொடர்பாளராகவும் இருந்து வருகிறார். மாநிலத்தின் சுற்றுலா, கலை, கலாச்சார பண்பாட்டுத்துறை அமைச்சராகவும் இருக்கும் டத்தோ முகமது ஜைலானி காமிஸ் எதிர்க்கட்சிக்கு ஆதரவளிப்பது அரசியல் தரப்பில் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அம்னோவிலிருந்து விலகி பாஸ் கட்சியில் இணைந்திருக்கும் மலாக்கா ரெம்பியா சட்டமன்ற உறுப்பினரான டத்தோ முகமது ஜைலானி காமிஸ் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அம்னோ பொதுச் செயலாளர் Dato doctor Ashraf Wajdi Dusuki தெரிவித்துள்ளார். முன்னதாக மலாக்கா சட்டமன்ற தேர்தலின் போது அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களிடமிருந்தும் கட்சி ஒப்பந்தத்துவ உடன்படிக்கையில் கையொப்பம் பெறப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அந்த ஒப்பந்தத்தின்படி கட்சியிலிருந்து வெளியேறும் உறுப்பினர்கள் மீது சட்ட நடவடிக்கையும் 100 மில்லியன் வரையில் அபராதமும் விதிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதாக அஸ்ராப் வஜ்டி டுசுகி எச்சரித்தார். இந்த ஒப்பந்தம் அம்னோ உறுப்பினர்களுக்கு மட்டுமில்லை, பாரிசான் உறுப்பு கட்சிகளான மஇகா மற்றும் மசீச ஆகிய உறுப்பு கட்சிகளுக்கும் பொருந்தும் என்று அவர் கூறினார். பல்வேறு சாராம்சங்கள் கொண்டுள்ள உடன்படிக்கைகளும் இதில் உள்ளடங்கி இருப்பதாக அவர் தெரிவித்தார். எனவே பாரிசானில் அங்கம் வகிக்கும் கட்சிகளுக்கும் பாரிசான் ஆதரவில் தேர்தலில் வெற்றி பெற்ற உறுப்பினர்களுக்கும் இது குறித்து முழுமையாக தெரியும் என்பதால் பாரிசானுக்கு எதிராக ஏதேனும் மனப்போக்கை கொண்டிருந்தால் அதனை செயல்படுத்தும் முன்னர் உடன்படிக்கையை நினைவில் கொள்ளும்படியும் குறிப்பிட்ட அவர், உடன்படிக்கையால் தங்களின் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வரும் என்பதையும் அம்னோ பொதுச் செயலாளர் Dato doctor Ashraf Wajdi Dusuki நேரடியாக எச்சரித்துள்ளார். போலீசார் இணைய பகடிவதை செயல்களை அணுக்கமாக கண்காணித்து வருவதாகவும் இப்பிரச்சனையை துடைத்தொழிப்பதற்காக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பது குறித்து இதர அதிகார தரப்புகளுடன் போலீசார் பணியாற்றி வருவதாகவும் தேசிய போலீஸ் படை தலைவர் தான் ஸ்ரீ ரசாலி ஹுசேன் தெரிவித்துள்ளார். இணைய பகடிவதை காரணமாக இனியும் மரணங்கள் நிகழ்வதை காண தாம் விரும்பவில்லை என்று தெரிவித்த அவர், இது ஒரு விளையாட்டல்ல, இது பாதிக்கப்பட்டவரின் உணர்ச்சிகளை பாதிக்க செய்யக்கூடும் என்று அவர் கூறினார். அதனால் இணைய பகடிவதை செய்வோருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதற்காக போலீசார் மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக தகவல் ஆணையத்துடன் பணியாற்றி வருவதாக ரசாருடின் தெரிவித்தார். இணைய பகடிவதை சம்பவம் நிகழ்ந்துள்ளது குறித்த தகவல்களை கொண்டிருப்போர் அது குறித்து போலீசில் புகார் செய்யுமாறும் அவர் வலியுறுத்தினார். உலகளாவிய ஐடி செயலிழப்பால் விமான நிறுவனங்கள் மில்லியன் கணக்கான வருவாயை இழந்து மக்களின் வாழ்க்கையில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கேபிட்டல் ஏ நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டோனி பெர்னாண்டஸ் தெரிவித்துள்ளார். கிரவுட் ஸ்டேக்கின் மன்னிப்பை டோனி பெர்னாண்டஸ் ஒப்புக்கொண்டுள்ளார். ஆனால் இச்சம்பவம் குறித்து மைக்ரோசாஃப்ட் வழங்கும் விளக்கத்திற்காக விமான நிறுவனங்கள் காத்திருப்பதாக அவர் தெரிவித்தார். விமான நிறுவனங்களுக்கு பதில்களும் இழப்பீடும் தேவை என்று அவர் ஓர் இடுகையில் தெரிவித்துள்ளார். ஊத்தான் மெலிந்தாங் டோல் சாவடியில் நேற்று அதிகாலையில் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு சோதனை நடவடிக்கையில் கஞ்சா பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து சுற்றுலா பேருந்து ஓட்டுநர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். பினாங்கு மாநிலத்தைச் சேர்ந்த 46 வயது அவ்வாடவர் மீது தேசிய போதைப்பொருள் எதிர்ப்பு நிறுவனம் சிறுநீர் பரிசோதனை மேற்கொண்டதை தொடர்ந்து நேற்று அதிகாலை 4 மணிக்கு கைது செய்யப்பட்டதாக கெடா மாநில சாலை போக்குவரத்து துறை இயக்குநர் ஸ்டீன் வான் லூடம் தெரிவித்தார். அந்த ஓட்டுநர் 42 பயணிகளுடன் பினாங்கிலிருந்து தாய்லாந்து வரையிலான பயணத்தில் இருந்தபோது கைது செய்யப்பட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.